அண்ணன் Seeman வந்து எப்படி சொல்றாரு, எது கேட்டாலும் TVK TVK தளபதி தளபதி அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்றாரு. நாம ஒரு முறை சொல்றோம், நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய எல்லா தம்பிகளும் நம்ம அவங்கள பத்தி குற்றம் சொன்னாலோ விமர்சனம் பண்ணாலோ எடுத்த உடனே ஆபாசமான கருத்துக்கள் பேசுறது, ட்விட்டர்ல போய் பாருங்க, ஃபேஸ்புக்ல போய் பாருங்க, அவ்வளவு அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்துறது. அப்ப இதுதான் அண்ணன் Seeman வளர்த்து விட்டதா? எது கேட்டாலும் அண்ணன் சொல்லிட்டார் செஞ்சிட்டோம், அண்ணன் சொல்லிட்டார் செஞ்சிட்டோம். அண்ணன் இன்னைக்கு Vijay ஆதரிச்சு பேச சொல்லியிருக்காரு, இன்னைக்கு பேசுவோம். நாளைக்கு எதிர்த்து பேச சொல்லுவார், எதிர்த்து பேசுவோம். நாளைக்கு குப்புற படுக்க சொல்லுவார், குப்புற படுக்குவோம். லாரி அடிபட்டு Vijay சாவார்னு சொல்லுவார், அதையும் நம்ம சொல்லுவோம். லாரி கடியில் அண்ணன் படுக்க சொன்னார், படுத்துக்குவோம். எங்க உங்களுக்குன்னு ஒரு சுயமான அறிவு இருக்கணுங்க. ஒரு நல்ல கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த கட்சி வளர்ச்சி பாதைக்கு போகணும், அப்ப என்ன பண்ணணும் அப்படின்றத தான் சொல்லணும். தலைமைக்கு கொண்டு போகணும். அண்ணன் நம்ம இந்த தவறுகள்லாம் பண்றோம், இந்த பிழையெல்லாம் பண்றோம், எது சொன்னாலும் தலையாட்டுறோம் அப்படின்னா தலையாட்டி பொம்மையா நம்ம இருக்கலாம். அண்ணன் Seeman மத்தியில பெருமையான உங்களை நினைக்கலாம். ஆனா இந்த கட்சி உறுதியான முறையில வளர்ச்சி பாதைக்கு போகாது. குறிப்பாக சாட்டை துரைமுருகன் ஏதோ ஒரு அஜெண்டால தான் வேலை செய்யறாரு அப்படின்றது திட்டவட்டமா தெரியுது. இந்த கட்சியிலிருந்து வெளியில போன எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை தான் வச்சிருக்காங்க.